nagapattinam த்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ மருந்து கொத்தள காளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் ஆனி திருவிழா கடந்த 28ஆம் தேதி கணபதி மற்றும் துர்கா ஹோமத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் விரதமிருந்த 108 சுமங்கலி பெண்கள் குத்துவிளக்கினை அம்பாளாக பாவித்து பட்டு வஸ்திரங்கள் மற்றும் மலர் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க பெண்கள் குங்குமம் மற்றும் மலர் கொண்டு அர்ச்சனை செய்து சிறப்பு வழிபாடு செய்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து கலந்து கொண்ட சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டது.
குலசங்கீதபாலின்ய நம, குலாங்கராய நம, குலாங்கஸ்தாய நம, கௌலின்ய நம, குலயோகின்ய நம, அகுலாஜி நம, சமயாந்தஸ்தாய நம, சமயாசீலச்சிவராய நம, ஓம் நிரவாய நம, ஓம் நிரத்யாய நம, ஓம் துர்லபாய நம, ஓம் துர்கமாஜி நம, ஓம் துர்காஜி நம, ஓம் துர்ககந்திரே நம, ஓம் சுகப்பிரதாய நம, ஓம் துர்கதோநாத நம, ஓம் துராச்சார சமன்ய நம, ஓம் வசுவத்திதாய நம, ஓம் ஸ்ரீ நம, அம்பிகாதி நம, அநாதி ரஜனாய நம, ஹரிபிரம்ம భేదరాయ நம, நாராயண்ய நம, நாமரோகாய நம, நாமரூபசிதாய நம, தீர்க்காரிய நம, ஸ்ரீமத்தே நம, நித்யாய நம, ஸ்ரீயோ சர்வம் ஜகதே சர்வமங்கள நாராயண மங்களே மங்களே மங்களாச்சார மாங்கல்ய மங்கள மங்களார்த்த மங்களேச மாங்கல்ய.